வணக்கம். TNPSC வினாவிடையில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு டாக்டர் பிஆர் அம்பேத்கர். தலைப்பை பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இதோ டாக்டர் பிஆர் அம்பேத்கரை பற்றி சில தகவல்கள் ஆறாம் வகுப்பு புத்தகத்திலிருந்து. டாக்டர் பிஆர் அம்பேத்கர் இவர் பாபா சாஹிப் என பிரபலமாக அழைக்கப்படுகிறார். இவர் இந்திய சட்ட நிபுணராகவும் பொருளாதார நிபுணராகவும் அரசியல்வாதியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்தார். இவர் 1915ஆம் ஆண்டு எம்ஏ பட்டத்தை பெற்றார். பின்னர் 1927ஆம் ஆண்டு கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி பட்டத்தையும் பெற்றார். முன்னர் லண்டன் பொருளாதார பள்ளியில் டிஎஸ்சி பட்டத்தையும் பெற்றிருந்தார். இவர் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழு தலைவராக பணியாற்றினார். எனவே இவர் இந்திய அரசியலமைப்பின் தந்தையாக கருதப்படுகிறார். இவர் சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணியாற்றியிருக்கிறார். இவருடைய மறைவிற்கு பிறகு இவருக்கு 1990ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இவர் குறிப்பாக வட்டமேசை மாநாடுகள் நடைபெற்று கொண்டிருந்த தருவாயில் மொத்தம் 3 வட்டமேசை மாநாடுகள் நடைபெற்றது. முதல் வட்டமேசை மாநாடு 1930, இரண்டாம் வட்டமேசை மாநாடு 1931, மூன்றாம் வட்டமேசை மாநாடுகள் 1932. இந்த 3 வட்டமேசை மாநாடுகளுமே லண்டனில் நடைபெற்றது. இந்த 3 வட்டமேசை மாநாடுகளையும் கலந்து கொண்ட ஒரே இந்தியர் என்ற பெருமையை டாக்டர் பிஆர் அம்பேத்கர் பெற்றுள்ளார். மேலும் 1932ஆம் ஆண்டு காந்தி அடிகள் அவர்களுக்கும் டாக்டர் பிஆர் அம்பேத்கர் அவர்களுக்கும் பூனா ஒப்பந்தமும் நடைபெற்றுள்ளது. இது போன்ற தகவல்களை நம்முடைய சேனலை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்களேன். சரிங்களா? எனவே அடுத்த ஒரு வீடியோவில் நல்ல தலைவர்கள் பற்றியும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியுமா தகவல் பேழை தெரிந்து தெளிவோம், தமிழ், அறிவியல், வரலாறு, அரசியலமைப்பு மற்றும் பொருளியல் சார்ந்த பாடங்களிலிருந்து போட்டித் தேர்வுகளுக்கு உதவக்கூடிய அனைத்து தகவல்களையும் நம்முடைய சேனலை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது மட்டும் அல்லாமல் 10ஆம் வகுப்பிற்கு தேவையான சமூக அறிவியல் சார்ந்த வினாவிடைகள், வரைபட பயிற்சிகள் நான் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்க போகிறோம். அதனால் நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி. நம்மளுடைய சேனலில் இதற்கு முன்னாடி இருக்க வீடியோ அனைத்தையும் பாருங்கள். நிறைய வினாவிடைகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.